வணக்கம் நண்பர்களே. எளிமையாக வாழ்பவர்களை பார்த்து இந்த உலகம் கைகொட்டி சிரிக்கிறது. எளிமைக்கே இலக்கணமாக வாழ்ந்து காட்டியவர் கிரேக்க தத்துவ ஞானி சாக்ரடீஸ். ஆனால் அவரிடம் ஒரு வினோதமான பழக்கம் இருந்தது. அது என்னவென்றால், அவர் ஷாப்பிங் மால் கடைகளுக்கு அடிக்கடி செல்வார். அங்கு விற்பனைக்காக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் பொருட்களை எல்லாம் பேரார்வத்தோடு பார்ப்பார். ஆனால் எதையும் வாங்க மாட்டார். கடை ஊழியர் ஒருவர் ரொம்ப நாட்களாக சாக்ரட்டிஸின் இந்த நடவடிக்கைகளை கவனித்து வந்தார். அந்த ஊழியர் ஒரு நாள், நீங்கள் தான் எதையுமே வாங்குவதில்லையே, எதற்கு இதையெல்லாம் விழுந்து விழுந்து பார்க்கிறீர்கள் என்று ஒரு ஏளனமாக கேட்டார். அதற்கு சாக்ரடீஸ் சொன்ன பதில், எனக்கு தேவையில்லாத பொருட்கள் இங்கு எவ்வளவு இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ளத்தான் என்றாரே பார்க்கலாம். ஆமா, மற்றவர்கள் நம்மை பெருமையாக நினைக்க வேண்டும் என்ற நினைப்பில் நம் வீட்டில் நமக்கு தேவையில்லாத எத்தனையோ பொருட்களை வாங்கி குவித்திருப்போம். அதை பற்றி என்றைக்காவது நாம் எண்ணி பார்த்திருக்கிறோமா? தேவையை மட்டுமே சரியான முறையில் சரியான வகையில் நிறைவேற்றிட வாழ்வது சிறப்பை தரும். தேவையில்லாததை குவித்து வைப்பது குப்பைக்கு சமமாகும். நாம எப்படி? நன்றி, வணக்கம்.